விஜய் அண்ணா மன்னிச்சிருங்க. விஜய் அண்ணா, உங்களை நாங்கள்லாம் திட்டினோம், நாங்கள்லாம் திட்டினோம், தெரியாமல் திட்டிட்டோம் விஜய் அண்ணா, மன்னிச்சிருங்க. நீங்கள் ரொம்ப நல்லவர், நீங்கள் ரொம்ப நல்லவர். குறைஞ்சபட்சம் ஒரு கேள்வி கேட்க தெரியலப்பா. இந்த ரெண்டு குழந்தைகளை அதாவது ஒய்ஃபு ஒரு பொண்ணு, ரெண்டு பேரை, குழந்தைகள் இல்லை, தடிமாடு ஒய்ஃபு பொண்ணு குழந்தை, இது ரெண்டு பேர் அந்த கும்பலில் இறந்து போயிருக்காங்க. நேராக வந்து விஜய் அப்புறம் வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபோன் கால் பண்ணியிருக்காரு ஒருத்தருக்கு. அவர் ஃபோன் பேசிட்டு கவலைப்படாதீங்க நான் நேரம் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் என்ன விஜய்கிட்ட ஏதாவது கோரிக்கை வச்சிங்களான்னு ஃபோனில் ஒருத்தர் கேட்குறாரு. அதுக்கு பதில் சொல்கிறாரு அவர் பாருங்க. ஐயோ, அதுக்கு பதில் சொல்கிறாரு பாருங்க, நீங்களே பாருங்க. நம்ம தான். ஆனால் அந்த குழந்தைக்காக நான் அழறேன். இப்பேற்பட்ட ஒரு அப்பா இருக்கானேன்னு அழறேன். ஏன்னா அவனுக்கு அந்த 20 ரெண்டு பேர் போனதில் 40 லட்சம் ப்ளஸ் கவர்மெண்ட்டு 20 60 லட்சம் அந்த ஆளுக்கு வரப்போகுது. அதில் தான் அவர் சந்தோஷமாக இருக்கார். அந்த சந்தோஷத்தில் அவருக்கு கேட்குறாரு ஒரு கோரிக்கை. விஜயை பாருங்க. நம்மெல்லாம் தான் கிளம்புங்க கிளம்புங்க, இனிமேல் இந்த டாபிக் நம்ம பேசக்கூடாது, அவன் அனுபவிச்சுட்டு போட்டோம் போங்க. நம்ம குழந்தைகளுக்கு மட்டும் மனசார ஆறுதல் சொல்லிக்கலாம். அவன் வீட்டில் செத்தா நமக்கு என்ன, விடுங்க.
சரிங்கண்ணா. நம்ம சைட்லேருந்து ஏதாவது விஷயங்கள் அவர்கிட்ட கோரிக்கைகளா இல்லை வேறு ஏதாவது விஷயங்களா வச்சிங்களாண்ணா?
நான் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் தான் வச்சேங்க.
சொல்லுங்கண்ணா, என்ன பேசுறீங்க?
இந்த மாதிரி பாப்பா ஃபோட்டோ வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், அவ்வளோதான். மூணு இது ஃபோட்டோ வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அவர் மடியில் வச்சு.
ஓகே ஓகே. விஜயோட மடியில், அவர்களோட மடியில் வச்சு நீங்கள் ஒரு புகைப்படம் எடுக்கணும்னு கேட்டுக்கிட்டீங்க.
ஆமாம், அது மட்டும் தான் நான் கேட்டது, வேறு எதுவும் கேட்கல.
நேரில் வந்து பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காருங்களாண்ணா?
வரும்போது பண்ணுறேன், கண்டிப்பாக எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
பார்த்தீங்களா, இந்த அப்பா தன் தப்பையும் உணர போகிறதில்ல. விஜய் ஏண்டா லேட்டாக வந்தேன்னு ஒரு வார்த்தை கேட்கறதுக்கும் துப்பு இல்லை, அந்த அறிவு இல்லை. விஜய் சாரோட மடியில் பொண்ணை வைக்க போகிறாராம். என் புருஷனை விட என் விஜய் சார் தான் பிடிக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த பொண்டாட்டியும் விஜய் சார் மடியில் உட்கார வச்சு தான் எடுக்க போகிறாராம் ஃபோட்டோ. அப்புறம் நம்ம எங்கே இதெல்லாம் போட்டு மனசை உலட்டிக்கணும்? ஐயோ குழந்த போச்சேன்னு கவலையாக தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி அப்பன்களுக்கெல்லாம் பிறந்த அந்த குழந்தைகள் இந்த அப்பன்களுக்கு வாழறதுக்கு அதுங்க போகலாம். நல்லா இருமா நீ, மேலே நல்லா இரு. பொண்டாட்டி எரும மாடு போனதை பற்றி கவலைப்படல, அந்த குழந்தை போனதுக்கு நான் சொல்கிறேன் நல்லா இரு. இது மாதிரி அப்பா அம்மாவுக்கு வேண்டாம்.